அல்ஹம்துலில்லாஹ் என்று அவனை புகழ்வோம். சகோதரர்களே, சகோதரிகளே, நிஅமத்தும் வேண்டும், ரஹ்மத்தும் வேண்டும். பல போது இதனை நாம் பிரித்து அறிவதில்லை, அறிய தவறி விடுகிறோம். ஒன்று நிஅமத், அடுத்தது ரஹ்மத். கண் பார்வை ஒரு நிஅமத், செல்வம் ஒரு நிஅமத், இளமை ஒரு நிஅமத், ஆயுள் ஒரு நிஅமத், ஓய்வு ஒரு நிஅமத், ஒவ்வொன்றும் நிஅமத். ஆனால் நிஅமத்துகளோடு அல்லாஹ்ட ரஹ்மத் இணையாத போது அந்த நிஅமத்துகள் அர்த்தமற்றவையாக மாறும். சில போது அந்த நிஅமத்துகளே நிக்கமத்தாக, சாபமாக கூட மாறிவிடும். ஒன்று நிஅமத், அடுத்தது ரஹ்மத்.